புரோகிதரான பிச்சையா உயிர் பயத்தோட ஓடிக்கிட்டு, ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இதுக்கப்புறம் உங்க பொண்ணுக்கு ஒரு சம்பந்தத்தை என்ன கூட்டிட்டு வர சொல்லாதீங்க ஐயா, என்ன விட்டுருங்க இப்படி சொல்லி ஓடிக்கிட்டு இருந்தாரு. அவரோட பின்னாடி ஊர் பெரிய மனுஷனான மாதவையா துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாரு. நில்லுங்க புரோகிதரே, இல்லனா என் கையாலேயே நீங்க செத்துருவீங்க. ஐயா மாதவையா, நான் சிக்கிக்கிட்டா செத்துருவேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் என் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க புரோகிதரே, எப்படி இருந்தாலும் உங்களோட சாவு என்னோட கையில தான். நில்லுங்க நில்லுங்க, நான் சுற்றுவேன், அப்புறம் புல்லட் உங்க மேலதான் படப்போகுது. இப்ப நீங்க கண்டிப்பா சாக போறீங்க அப்படி சொல்லி மாதவையா சுட்டுட்டாரு. புல்லட்டு புரோகிதரை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது ஓடிட்டு இருந்த புரோகிதரு நின்னுட்டு திரும்பி பார்த்தாரு. புல்லட்டு அவரை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த புல்லட்டை பார்த்த உடனே அவ்வளோதான், புரோகிதரான பிச்சையா எதுவுமே செய்ய முடியாம உயிர் பயத்துல, ஐயோ கடவுளே, இந்த புல்லட்டு என் தலைக்கு பட்டு என் தலை செதர் தேங்காவா செதற போகுது. ஐயோ பிச்சையா, இன்னும் இங்கே நிக்கிறியேடா, ஓடுறா, ஓடி உயிரை காப்பாத்திக்கடா. இப்படி பயத்தோட ஓடுனாரு. பிச்சையா, எப்படியாவது தப்பிச்சுக்கோ, இல்லனா உன்னோட தலை செதர் தேங்காய் மாதிரி செதற போகுது அப்படி சொல்லி பின்னாடியே ஓடுனா. புரோகிதர் பின்னாலேயே புல்லட் போய்கிட்டு இருந்துச்சு. புச்சையா பயத்தோட ஓடிக்கிட்டே இருந்தாரு. புல்லட்டு புச்சையா கிட்ட போயிடுச்சு. அப்பவே புச்சையா காலுக்கு ஏதோ பட்டு கீழே படால்னு விழுந்துட்டாரு. அவ்வளோதான், புல்லட் வந்து மரத்துக்கு பட்டுச்சு. அதுக்குள்ள மாதவையா புச்சையா கிட்டே வந்துட்டாரு. புரோகிதரு எந்திரிச்சு நின்னாரு. முன்னாடி இருக்கிற மாதவையாவை பார்த்தாரு. ஏன்யா புரோகிதரே, என் பொண்ணுக்கு நல்லபடியா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாரு அப்படின்னா ஏன்யா இப்படி என்ன பார்த்த உடனே ஓடி போற? ஐயா மாதவையா, உங்க பொண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா ரொம்ப அழகா இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரு உங்க பொண்ண பார்த்து ஏதாவது கேட்பாங்க. நல்லா சமைக்க தெரியுமா, பாட தெரியுமா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய தெரியுமா, காலையில எத்தனை மணிக்கு எந்திருப்ப, இப்படி எல்லாமே கேட்பாங்க. இந்த மாதிரி உங்க பொண்ணுகிட்ட உங்ககிட்ட கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க ஐயா? இப்படி புரோகிதரு கேட்ட உடனே மாதவையா எதுவுமே பேசாம தலகுனிஞ்சு நின்னாரு. நீங்க ரொம்ப நல்லவரு, எனக்கு உங்களை பத்தி உங்களோட வேலைய பத்தி ரொம்ப நல்லபடியா தெரியும். உங்க பொண்ணு ரொம்ப சோம்பேறின்னு நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. அவங்க கிட்ட உங்களை மாட்டி விட மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. அதுக்குதான் ஐயா நான் ஆமணி அம்மாவுக்கு ஒரு சம்பந்தத்தை பார்க்காம இருக்கேன், என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. இப்படி வேண்டிக்கிட்டாரு புரோகிதரு. நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான், என் பொண்ணு ரொம்பவே சோம்பேறி, ரொம்பனா ரொம்ப. நீங்க ஒரு வேலை செய்யுங்க, பையன் வீட்டுக்கார எங்க வீடு வரைக்கும் கொண்டு வந்து விடுங்க. அதுக்கப்புறம் என் பொண்ண பத்தி அவளுக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்தை பத்தி நானே பேசிக்கிறேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டா என் பொண்ணு ஒரு வீட்டுக்கு மருமகளா போவா.
சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிளைய நான் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுறேன். அதுக்கப்புறம் நீங்க பாத்துங்க. அப்படி சொல்லி புரோகிதரான புச்சையா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மாதவையா கன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் கார்ல வினய் அவங்க அப்பா அம்மா கூட சுகுணா வெங்கட்ராவ் கூட சேர்ந்து மந்தாரப்பள்ளி கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் வண்டியை நிறுத்துனாங்க. என்னப்பா ஆச்சு, எதுக்காக இங்க காரை நிறுத்துன? புரோகிதரு சொன்ன மாதிரி நம்ம மந்தாரப்பள்ளி கிராமத்துக்கு வந்துட்டோமா. இதுக்கப்புறம் எந்த பக்கம் போனோன்னு எனக்கு தெரியல. ஃபோன் பண்ணா போனும் கிடைக்க மாட்டேங்குது. அப்பா வினய், புரோகிதர் சொன்னாரு, இந்த கிராமத்துக்கு வந்த உடனே மாதவையா வீடு எங்கன்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்கன்னு. நீ போய் கேட்டுட்டு வாப்பா. ஆமாம்பா, உங்க அப்பா சொல்றது உண்மைதான். போய் மாதவையா வீட்டுக்கு எப்படி போறதுன்னு கேட்டுட்டு வா. ஓகே மம்மி, இப்பவே தெரிஞ்சுக்கிட்டு வரேன். இப்படி வினய் காரை விட்டு இறங்குனப்போ அந்த வழியா சேகர் அப்படின்னு ஒரு காலேஜ் பையன் வந்தான். வினய் அவனை பார்த்து கேட்டான், இங்க பாருங்க, இங்க நாங்க மாதவையா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்களோட பொண்ண பார்க்க வந்திருக்கோம். கொஞ்சம் வழி சொல்றீங்களா? இப்படி வினய் கேட்ட உடனே சேகர் உடனே சிரிச்சான். வினய் சுகுணா வெங்கட்ராவ் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஆமனிய பாக்குறதுக்கு வந்திருக்கீங்களா? போங்க போங்க அப்படி சொல்லி ஜோரா சிரிச்சு வழியே சொல்லாம கிளம்பி போனான். வினய்க்கு எதுவுமே புரியல. இது என்னப்பா, மாதவையா வீட்டோட அட்ரஸ கேட்ட உடனே அவன் சிரிச்சுக்கிட்டே போறான். என்னப்பா விஷயம்? எனக்கு கூட ஒண்ணுமே புரியலப்பா. அங்க பாரு, காய்கறி விக்கிற பொம்பளை வராங்க. அவங்கள பார்த்து மாதவையா வீட்டுக்கு எப்படி போறதுன்னு கேளு. சரிங்கப்பா. இப்படி வினய் பாத்துக்கிட்டு இருக்கும்போது காய்கறி விக்கிற பொம்பளை வந்துச்சு. இங்க பாருங்கம்மா, நாங்க மாதவையா வீட்டுக்கு போனோம், எப்படி போறதுன்னு சொல்றீங்களா? மாதவையா வீட்டுக்கு போறீங்களா? சரி சரி, போங்க போங்க போங்க. அந்த பொம்பளை கூட சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போச்சு. அந்த சிரிப்பை பார்த்து மூணு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம காருக்குள்ள வந்தாங்க. அப்பா, நம்ம வந்த வழியே பாத்துக்கிட்டு போயிடலாம். இந்த ஊர்ல மாதவையா வீட்டோட அட்ரஸ கேட்டா எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்ன விஷயம்னே தெரியல. எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குப்பா. வந்த வழியா பாத்துக்கிட்டு போயிடலாம். ஆமாங்க, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. அவங்க பேரை சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னா அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கணும். இல்லனா அவங்க பொண்ணான ஆமனிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கணும். இல்ல அவங்க வீட்ல ஏதாவது ஒரு பேய் இருக்கணும். நம்மளுக்கு இந்த சம்பந்தம் வேண்டாங்க, வாங்க திரும்பி போலாம். அப்படி இல்ல சுகுணா.
இப்படி அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா மாதவையா வந்தாரு. அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிட்டாரு. வணக்கங்க, நான் தான் மாதவையா. நீங்க வினய், சுகுணா, வெங்கட்ராவ் தானே? என் பொண்ணு ஆமனிய நீங்க பார்க்க வந்திருக்கீங்க. அப்படி சொன்ன உடனே எல்லாரும் வணக்கம் வச்சாங்க. மாதவையா கூட சேர்ந்து வீட்டுக்கு வந்தாங்க. வேலைக்காரி எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா. பொண்ணு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா, நான் போய் கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் நீங்க கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க அப்படி சொல்லி மாதவையா பொண்ணோட ரூமுக்கு வந்தாரு. பொண்ணான ஆமனி ரெடி ஆவ கூட சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி உக்காந்துருந்தா. உனக்கு கையெடுத்து கும்பிடுறேம்மா, வீட்டுக்குள்ள மாப்பிள்ளை வீட்டுக்காரு வந்து உக்காந்துருக்காங்க. நீ இப்படி லேசியா ரெடி ஆகாம இருந்தா உன்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க? என் பேச்ச கேட்டு கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகுமா, என் பொண்ணுல அப்படி வேண்டிக்கிட்டாரு. சரி அப்பா, நீங்க போங்க, நான் ரெடி ஆகுறேன் அப்படி சொன்ன உடனே கூல்ட்ரிங்க் சாப்பிடுற இடத்துக்கு மாதவையா வந்தாரு. டைம் கூட போய்கிட்டு இருந்துச்சு. ஆமனி இன்னும் நிதானமா ரெடி ஆகிக்கிட்டு இருந்தா. வேலைக்காரி ஒரு வாட்டி தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா, இன்னொரு வாட்டி காஃபி கொண்டு வந்து கொடுத்தா, இன்னொரு வாட்டி இளநீர் கொண்டு வந்து கொடுத்தா. ஆனாலும் ஆமனி இன்னும் ரெடியே ஆகல. அப்ப ஆமனி ரொம்ப லேசின்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. மாதவையா எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் ஆமனி சீக்கிரமா ரெடியாகி அவங்க முன்னாடி வரவே இல்ல. ஆமனிய பார்த்து வினய் ஏத்துக்கிட்டான். எனக்கு ஆமனிய ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கூட பையனை புடிச்சிருக்கு. இப்படி எல்லாருக்குமே ஆமனிய புடிச்சு போச்சு. அவங்க அப்பா சந்தோஷப்பட்டாரு. அப்போ புரோகிதரை வர சொல்லி ஜாதகத்தை பாத்துரலாமா மாமா? சரிங்க மச்சான், கண்டிப்பா பாத்துரலாம், வேணும்னா போன் பண்ணுங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே புச்சையா புரோகிதர் வந்தாரு. அவங்கள பார்த்து, எல்லாரும் என்ன மன்னிக்கணும், நான் இங்கதான் பக்கத்துல இருந்து எல்லாமே பாத்துக்கிட்டு இருந்தேன். பொண்ணு புள்ளைக்கு புடிச்சு போச்சுன்னா கல்யாணத்தை முடிவு பண்ணிரலாம் அப்படி சொல்லி கல்யாணத்தை முடிவு பண்ணாங்க. எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. வினய் தன்னோட அப்பா அம்மா கூட போய் ஷாப்பிங் பண்ணா. எல்லாருக்கும் தேவையான பொருட்களை வாங்கினா. அன்னைக்கு கல்யாணம் நடக்கிற நாள். கல்யாண மண்டபத்துல ஜனங்க நிறைஞ்சிருந்தாங்க. வினய் கூட கல்யாண மாப்பிள்ளையா ரெடியாகி வந்து உக்காந்துருந்தான். புரோகிதரு மந்திரம் சொல்லிட்டு இருந்தாரு. ஐயா மாதவையா, போய் கல்யாண பொண்ண கூட்டிட்டு வாங்க. சரிங்க ஐயா, கூட்டிட்டு வரேன் அப்படி சொல்லி மாதவையா பொண்ணோட ரூமுக்கு வந்தாரு. பொண்ணு ஆமனி நல்லா தூங்கிட்டு இருந்தா. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், அப்பா, குடும்பத்தாரு எவ்வளவே கூப்பிட்டாலும் சோம்பேறித்தனத்தினால எந்திரிக்கவே இல்ல. மாதவையா என்ன பண்றதுன்னு தெரியாம தலைமையில கைய வச்சுக்கிட்டு உக்காந்தாரு.
மணமேடையில பையன் தாலிய வச்சுக்கிட்டு மூணு முடிச்சு போட உக்காந்துருக்கான். ஆனா என் பொண்ணு கல்யாணம் அப்படின்னு மறந்து சோம்பேறி தனத்தினால தூங்கிக்கிட்டு இருக்கா. இப்ப நான் என்னதான் பண்றது? இந்த பக்கம் மாதவையா கல்யாண பொண்ண கூட்டிட்டு வரேன்னு போய் இவ்ளோ நேரம் ஆனாலும் திரும்பி வராதது பார்த்து எல்லாருக்குமே சந்தேகம் வந்து அந்த இடத்துக்கு எல்லாருமே வந்தாங்க. பொண்ண வந்து பார்த்துட்டு பொண்ணு இன்னும் ரெடி ஆகலன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே பொண்ண பார்த்து சிரிச்சாங்க. இப்படி ரொம்ப நேரமா எல்லாரும் எழுப்புனதுனால அதுக்கப்புறம் அவளோட லேசினஸ் விட்டு ஆமணி எந்திரிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. தன்னோட புருஷன் வீட்டுக்கு போனா. பாவம், அப்பத்துல இருந்து அத்தையான சுகுணா லேசி மருமக கூட கஷ்டப்பட்டா. வெங்கடாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சுப்ரஜா ராதிகா அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போடாம ஒத்துமையாவே இருந்தாங்க. இவங்கள பாக்குறவங்க எல்லாமே இவங்க அத்தை மருமக இல்ல அம்மா மக அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி சுப்ரஜாக்கு சொப்னா அப்படிங்கிற பொண்ணு இருந்தா. அவ அத்தை வீட்டுல மாமியாரு கூட சண்டை போட்டுக்கிட்டு புருஷன் கூட கூட எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடிக்கு அம்மா வீட்டுக்கு வந்து பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு போவா. அதே மாதிரி ஒரு நாள் ஸ்வப்னா அம்மா வீட்டுக்கு வந்து வாசப்படியிலேயே நின்னு கத்திக்கிட்டு இருந்தா. அம்மா, அம்மா, உங்களதாம்மா, எங்கம்மா இருக்கீங்க? என்ன சொப்னா திடீர்னு வந்திருக்க? மறுபடியும் என்ன நடந்துச்சு? என்னம்மா நடக்கும், மறுபடியும் சண்டை தான் நடந்துச்சு. அது இல்ல சொப்னா, குடும்பம் அப்படின்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும், நம்ம தான் தாங்கி போனோம். உண்மைதாம்மா நீங்க சொன்னது, அதுக்கு தான் பேக் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஐயோ சொப்னா, என்னோட வார்த்தைய ஒரு வாட்டி புரிஞ்சுக்கோ. நீங்க என்னம்மா இந்த மாதிரி அம்மாவா இருக்கீங்க? பொண்ணு சண்டை போட்டுக்கிட்டு வந்தா மருமகனுக்கு போன் பண்ணி அவரை திட்டுறது விட்டுட்டு என்ன இப்படி வாசப்படியிலேயே நிறுத்தி கிளாஸ் எடுக்கிறீங்க? இப்படி சொப்னா வாசப்படியிலேயே நின்னுக்கிட்டு அவ அம்மா கூட சத்தமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்து சமையல் அறைக்குள்ள இருந்து ராதிகா வந்து இப்படி சொன்னா. சப்னா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, உள்ளவா? Thanks Radhika, எங்க அம்மாவோட நீயே பெட்டர், உள்ள வானாச்சி கூப்பிட்டியே. என்ன அத்தை நீங்க சொப்னாவை உள்ள வர சொல்லாம வாசப்படியிலேயே நின்னு என்ன பேசுறீங்க? அது இல்ல ராதிகா, நான் அவளுக்கு புத்தி சொல்லான்னு தான் கொஞ்சம் புரிய வைக்கிற மாதிரி. நீங்க என்ன சொல்றதுனாலும் சொப்னாவை முதல்ல வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. வீட்டுக்கு வந்த இந்த வீட்டு பொண்ண வெளியே நிறுத்தி பேசுறது உங்களுக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. இங்க பாரு சொப்னா, முதல்ல வீட்டுக்குள்ள வந்து போய் குளிச்சு முடிச்சிட்டு டிஃபன் செஞ்சு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உக்காந்து மத்தியான சாப்பாடை கூட முடிச்சிட்டு நைட்டு சாப்பாடையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அத்தை என்ன சொல்றாங்களோ அதை கேளு. இப்படி ராதிகா அத்தை பேச்ச கூட கேட்காம ஸ்வப்னாவை வீட்டுக்குள்ள வர சொல்லி தன்னோட நாத்தனார உள்ள கூட்டிட்டு போனா. இப்படி ஸ்வப்னா உள்ள வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுப்ரஜா ஸ்வப்னா கிட்ட, ஏமா சொப்னா, முந்தா நேத்து தானே மாப்பிள குளிச்சுட்டு டவலை காய போடலன்னு அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வந்த, மறுபடியும் என்னடி சண்டை?
இந்த வாட்டி சண்டை போட்டது உங்க மருமக கிட்ட இல்ல, என்னோட அத்தை கிட்ட. அத்தை கூடயே சண்டை போட்டியா? என்னடி அந்த சண்டை? சுப்ரஜா ஸ்வப்னா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிக்கு ராதிகா வந்தா. ஸ்வப்னா, உனக்கு குளிக்கிறதுக்கு தண்ணிய விளாசி வச்சிருக்கேன், நீ போய் குளிச்சிட்டு வந்தா சுட சுட டிஃபன் செஞ்சு கொடுக்கறேன். கேட்டிங்களாமா? சுடு தண்ணியா, டிஃபன் கூட ரெடியா. சரி, நான் போய் குளிச்சிட்டு வந்து சுட சுட டிஃபன் சாப்பிட்டு அப்புறமா சொல்றேன். ஸ்வப்னா போய் குளிச்சிட்டு வந்து டிஃபன் செஞ்சதுக்கு அப்புறம் டிவி பாத்துக்கிட்டு ஒண்டியா உக்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ சுப்ரஜா கோவமா வந்து டிவிய ஆஃப் பண்ணிட்டு, ஏ சொப்னா, உன் அத்தை கூட என்னடி சண்டை போட்டு வந்த? முதல்ல சொல்லி சாவடி, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. சொல்றேன் சொல்றேம்மா, நீங்க என்னவோ சூப்பர் குடும்பம் டாப் குடும்பம் அப்படின்னு என்ன கல்யாணம் செஞ்சு வச்சீங்களே, ஆனா எங்க அத்தை எப்ப பார்த்தாலும் என்ன இம்சை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன செஞ்சாங்க? எங்க அத்தைக்கு டெய்லி டிஃபனுக்கு ஃப்ரெஷ்ஷா டெய்லி சட்னி பண்ணி கொடுக்கணுமா? நான் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்குன்னு சட்னி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். அதுக்கு அந்த பொம்பளை எவ்வளவு நாடகம் ஆடினாங்க தெரியுமா? அந்த கோல்டா இருக்கிற சட்னியை சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும்னு குதிச்சாங்க. நீங்களே சொல்லுங்கம்மா, ஒரு மாமியாருக்கு சட்னி கூட செஞ்சு போடாத மருமக இருக்கும்போது நானு கோல்டா இருக்கிற சட்னி போட்டதுக்கு இப்படியா குதிக்கிறது? தன்னோட மக அப்படின்னு கூட பார்க்காம சுப்ரஜாவுக்கு அவ மேல கோவம் வந்து, ஏ ஸ்வப்னா, உங்க அத்தை உன்னை இம்சை பண்றாங்க அப்படின்னு நீ சொன்னப்போ ஏதோ காசு கொண்டு வான்னு சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒரு சட்னி சண்டைக்கா பேக தூக்கிக்கிட்டு வந்துட்டேன். சுப்ரஜா அதை கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ராதிகா வந்து, ஸ்வப்னா, உனக்காக சுட சுட சிக்கன் செஞ்சிருக்கேன், சாப்பாடு போடட்டுமா? சீக்கிரம் வா. ஆ வரேன் ராதிகா, முதல்லயே ரொம்ப பசிக்குது அப்படி சொல்லி ஸ்வப்னா அங்கிருந்து சாப்பிடுறதுக்கு போயிட்டா. அப்போ சுப்ரஜா சொப்னா பண்ணதுதான் தப்புன்னு அவளுக்கு புரிய வைக்கணும்னு யோசிச்சாங்க. அதுக்காக அவங்க ஹால்லயே உக்காந்துருந்தாங்க. இந்த பக்கம் ஸ்வப்னா வயிறு நிறைய சாப்பிட்டு படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்தா. அப்போ ராதிகா அவளோட அத்தை கிட்ட வந்து இப்படி சொன்னா, அத்தை, சாப்பிடாம நீங்க எதுக்காக இங்க உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னன்னு சொல்றது ராதிகா, உன்னோட நாத்தனா நல்லா இருக்கணும்னு உங்க மாமா ரொம்பவே கஷ்டப்பட்டு எங்க தகுதிக்கு மீறி நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு வச்சாரு. அவளுக்கு அங்க எல்லா வசதிங்க இருந்தா கூட அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இங்க வந்து உக்காந்துக்கிறா. என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு கஷ்டமாகல, அவ அங்க அவங்களுக்கு உதவியா இல்லைன்னு தான் கஷ்டமா இருக்கு. நீ ரெண்டு நாள் உங்க அம்மா வீட்டுக்கு போனப்பவே என்னால வயசாயி வேலை செய்ய முடியாம கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவளோட அத்தை மாமா கூட என் வயசு தானே, அவங்கள காப்பாத்த வேண்டிய கடமை இவளுக்கு இருக்கு. இவ எப்பதான் அதை புரிஞ்சுக்குவானே எனக்கு தெரியல.
நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, உங்க பொண்ணு ஏதோ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு இந்த வீட்டுக்கு வரான்னு தான் நான் யோசிச்சேன். ஆனா இந்த மாதிரி வேலை செய்ய சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வரான்னு தெரியல. நீங்க பாத்துக்கிட்டு இருங்க, நான் அவளுக்கு புத்தி கத்து கொடுக்கறேன். இப்படி மறுநாள் தூக்கத்துல இருந்து ஸ்வப்னா எந்திருக்கும் போது ராதிகா அவ முன்னாடி போய் ஹேண்ட்பேக்க மாட்டிக்கிட்டு இப்படி சொன்னா. எந்திரிச்சிட்டியா ஸ்வப்னா? எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, நான் சீக்கிரம் போகணும், இன்னைக்கு வீட்டு வேலைய கொஞ்சம் பாத்துக்கோ அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. அப்ப ஸ்வப்னா அவங்க அம்மா கிட்ட, உன் மருமக எப்பம்மா வேலைக்கு போக ஆரம்பிச்சா? இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, நேத்து ஞாயிற்றுக்கிழமை ஆனதுனால வீட்டுல இருந்தா. அப்படியா, குளிக்கணும், போய் கிரீசரை போடுங்க. மறந்துட்டியாமா? அதெல்லாம் இங்கே இல்ல, நீதான் அடுப்ப பத்த வச்சுக்கிட்டு சுடு தண்ணிய போட்டுக்கணும். இப்படி சுப்ரஜா சொன்ன உடனே ஸ்வப்னா போய் தண்ணிய கொண்டு வந்து காய வச்சு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து சோஃபால உக்காந்தா. சுப்ரஜா தன்னோட மகளுக்காக டிஃபனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அத பார்த்த ஸ்வப்னா, அப்பா, குறைஞ்சது உன் மருமக டிஃபனாவது செஞ்சு வச்சிருக்காளா, இல்லனா அது கூட நான் தான் செய்யணுமான்னு கவலைப்பட்டேன். வாயில எடுத்து வச்சா. அந்த டிஃபன் சில்லுன்னு இருக்கிறதுனால உடனே அவ, இது என்னம்மா டிஃபனு இப்படி இருக்கு? நேத்து செஞ்சது இப்படி இல்லாம வேற எப்படி இருக்கும்? என்னம்மா இது, உன்னோட மருமக ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பொருள் வச்சா எப்படி? முதல்ல நான் கூட உன்ன மாதிரி தான் கத்துனேன், அப்போ இது கூட கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் வாயை மூடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி அவங்க அம்மா சொன்ன உடனே அவ எதுவுமே பேச முடியாம எந்திரிச்சு ஸ்வயமா அவளே போய் டிஃபனை செஞ்சு அவளும் அவங்க அம்மாவும் சாப்பிட்டாங்க. இப்படி ராதிகா எப்பவுமே வீட்டு வேலை செய்யாம ஆபீஸுக்கு போறதுனால ஸ்வப்னா வேலை செஞ்சு செஞ்சு சோர்ந்து போயிட்டா. இப்படி இருக்கும்போது ஸ்வப்னா ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட, அம்மா இதுக்கப்புறம் என்னால முடியாது, இந்த வீட்டோட என்னோட அத்தை வீடே எனக்கு பெட்டர். ஏமா பத்து நாள் இங்கே இருக்கிறேன்னு சொன்னேன், அப்ப என்னவோ தெரியாம சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் வரவே மாட்டேன். இப்படி ஸ்வப்னா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே ராதிகா வந்து இப்படி சொன்னா, அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூட வரப்போகுது. இப்படி திடீர்னு வந்து ராதிகாவை பார்த்து ஸ்வப்னா இப்படி சொன்னா, என்ன ராதிகா அவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட, ஆபீஸ் முடிஞ்சதா? பத்தாவது பத்து வாட்டி படிச்ச உன்னோட அண்ணிக்கு யாரு ஸ்வப்னா வேலை கொடுப்பாங்க? அப்போ இவ்வளவு நாள் நீ வேலைக்கு போனது? அது நாடகம் ஸ்வப்னா. உனக்கு உன்னோட அம்மா வீடோட அத்தை வீடே பெட்டரு அப்படின்னு தோன்றதுக்காக தான் நாங்க இப்படி செஞ்சோம். இங்கே பாரு ஸ்வப்னா, உன்னோட அத்தை வீட்ல இந்த வீடோட எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனாலும் உனக்கு வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம். நீ இத்தனை நாளா எனக்காக இந்த வீட்ல எவ்வளவு கஷ்டப்பட்டியோ அதுல பாதி வேலைய உன்னோட அத்தை புருஷனுக்காக செய். அந்த வீட்டு மருமகளா அது உன்னோட கடமை. என்னால எப்படி வேலை செய்ய முடியலையோ அவங்களாலையும் வேலை செய்யவே முடியாது.
இப்படி சுப்ரஜா ஸ்வப்னாவுக்கு விவரமா சொன்னதுக்கு அப்புறம் அவ செஞ்ச தப்ப அவ உணர்ந்தா. அதுக்கப்புறம் ஸ்வப்னா அவளோட புருஷன் வீட்ல அவளோட அத்தை கிட்ட புருஷங்கிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறத விட்டுட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்தினா.